துறைமுகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழி அகழ்வு மீள ஆரம்பம், சடலங்கள் இருப்பதாக நம்பப்படும் பகுதிகள் பல அடையாளம் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்தியினை பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய பத்திரிகையிலும் இது குறித்த தகவல்களை நாங்கள் காணலாம். கொழும்பு துறைமுக வளாகத்துக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்று 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இதன்போது மேலும் பல மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதுவரை இந்த மனித புதைக்குழி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற அகழ்வுகளின் பொழுது குறைந்தது 5 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவற்றில் 2 மீட்கப்பட்டுள்ளதாக மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சி நிபுணரும் அகழ்வாராய்ச்சிக்கு பொறுப்பாளருமான தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்திருக்கின்ற விடயங்களை மேற்கோள் காட்டிய இந்த செய்தியை வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். அதனோடு இன்னும் பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த மனித எச்சங்களை அல்லது எலும்புக்கூடுகளை அகற்றுவது அவ்வளவு எளிதானது அல்ல. இதற்கு நிறைய நேரம் எடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உடலில் சுமார் 200 எலும்புகள் இருக்கின்றன. எனவே அந்த ஒவ்வொரு எலும்பையும் நாம் பதிவு செய்ய வேண்டும் என பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். துறைமுக மனித புதைக்குழியில் அகழ்வு மற்றும் ஆய்வு பணிகள் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அகழ்வு இடத்திலிருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடு எச்சங்கள் மற்றும் எலும்புக்கூடுகள் தொடர்பிலான நீதவான் நீதிமன்ற பரிசோதனையை கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இலங்கசிங்க மேற்கொண்டு வருகின்றார். எனவே அத்துடன் சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் அறிவியல் பணிகளை சிரேஷ்ட சட்ட வைத்திய அதிகாரி சுனில் ஹெவகே முன்னெடுத்திருக்கின்றார். நிதி பற்றாக்குறை மற்றும் தேர்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சுமார் 4 மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இப்போது மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த 27ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த அகழ்வு மற்றும் ஆராய்ச்சி பணிகள் சுமார் 20 நாட்கள் வரை தொடர திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அதிவேக பாதை நிர்மாண பணிகள் இடம்பெறும் பகுதிகளிலும் மனித எலும்புக்கூடுகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் அந்த பகுதிகள் குறித்த அகழ்வு மற்றும் ஆய்வு நடவடிக்கைகளை இன்று 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்து அந்த பகுதிகளை மட்டும் அபிவிருத்தி பணிகளுக்கு விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதான தகவல்களும் இதனோடு இணைந்த தகவல்களாக நாங்கள் அறியக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது.